Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் பொது இலக்கணம் ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய இலக்கணம் பார்த்துட்ருக்கோம். Tenth ஓல்டு புக்கில் தேர்ட் லெசனில் இருக்கிற பொது இலக்கணம் அப்படிங்கிற இலக்கண பகுதியை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோஸில் first lesson second lesson complete பண்ணியிருப்போம். இன்றைக்கி தேர்ட் லெசனில் இருக்கிற இலக்கண பகுதியை பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓல்டு புக்கில் இருக்கிற இலக்கண பகுதி அப்படிங்கிறதும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியம். ஸோ வாங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எழுத்திலக்கணம் சொல்லிலக்கணம் ஆகிய இரண்டிலும் கூறப்படாத பொதுவான செய்திகள் சொல்லப்படுவதால் இது பொது என அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் லெசனில் எழுத்திலக்கணம் பார்த்துருக்கோம், செகண்ட் லெசனில் சொல்லிலக்கணம் பார்த்துருப்போம். அந்த ரெண்டு இலக்கணத்திலையும் சொல்லப்படாத ஒரு பொதுவான ஒரு செய்தி இந்த பொது அப்படிங்கிற இலக்கணத்தில் சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, வெளிப்படை குறிப்பு. வெளிப்படைனா என்ன, குறிப்புனா என்ன அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து வெளிப்படை அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிள், உலகிலேயே பண்பாட்டில் தமிழ்நாடு தான் தலை சிறந்து விளங்குகின்றது. அதாவது இந்த தொடர், இந்த ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க, உலகிலேயே பண்பாட்டில் தமிழ்நாடு தான் தலை சிறந்து விளங்குகின்றது. இதுல எந்த ஒரு மறைமுகமான கருத்தும் இல்லாம வெளிப்படையா இருக்கு. அப்போ இந்த மாதிரி வெளிப்படையா ஒரு சொல் வந்து இருக்கு அப்படின்னா அதை தான் வெளிப்படை அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல தமிழ்நாடு அப்படிங்கிற இடம் தான் தலை சிறந்து விளங்குது உலகத்திலேயே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ எந்த ஒரு செய்தியையும் மறைமுகமாக சொல்லாமல் வெளிப்படையாக உணர்த்தி இருக்கிறதுனால இது வெளிப்படை. அடுத்தது பாருங்க, பூப்பந்து விளையாட்டில் தமிழ்நாடு முதலிடம் பெற்றது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு முதலிடம் பெற்றுச்சா அப்படின்னு கேட்டா கிடையாது, தமிழ்நாட்டில் உள்ள வீரர்கள் முதலிடம் பெற்று இருப்பாங்க. அப்போ தமிழ்நாட்டுல தமிழ்நாடு அப்படிங்கிறது ஆகு பெயரா இருக்கு. அப்போ அந்த ஆகு பெயருக்கு அந்த வீரர்கள் அப்படின்றவங்க ஆகி வர்றதுனால இது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா குறிப்பு. அப்போ அந்த வீரர்கள் அப்படிங்கிறது இந்த இடத்துல குறிப்பால உணர்த்தி சொல்லியிருக்காங்க, அதனால இது வந்து குறிப்பு. ஸோ உங்களுக்கு அதுக்கான டெஃபினேஷன் பார்க்கும்போது ஈஸியா புரியும். இங்க பாருங்க, முதல் தொடரில் வந்துள்ள தமிழ்நாடு என்னும் சொல் வெளிப்படையாக இடத்தை குறித்து வந்துள்ளது. ஆமா, தமிழ்நாடு அப்படிங்கிற இடம் தான் பண்பாட்டுல சிறந்து விளங்குது அப்படின்றத வெளிப்படையாக கொடுத்துட்டாங்க. அடுத்தது பாருங்க, இரண்டாம் தொடரில் தமிழ்நாடு என்பது ஆகு பெயராய் நின்று குறிப்பால் தமிழ்நாட்டு வீரர்களை குறிக்கிறது. அப்போ தமிழ்நாட்டில் உள்ள வீரர்களை குறிப்பாக குறித்து சொல்லுது. அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா குறிப்பு. வெளிப்படையாக ஒரு விஷயத்தை விளக்குனா அது வெளிப்படை. நெக்ஸ்ட் பாருங்க, வெளிப்படைனா என்ன, அடுத்தது குறிப்புனா என்ன, அதுக்கான டெஃபினேஷன் இங்க இருக்கு. வெளிப்படையாக தன் பொருளை உணர்த்தும் சொல் வெளிப்படை எனவும், ஒரு தொடர் முன்னும் பின்னும் வருகின்ற சொற்கள் உணர்த்தும் குறிப்பால் ஒரு பொருளை தருவது குறிப்பு எனவும் கூறுவர். இதுதான் வெளிப்படைக்கும் குறிப்புக்குமான டெஃபினேஷன். ஒரு பொருளை வந்து வெளிப்படையா உணர்த்துச்சு அப்படின்னா அது வெளிப்படை, குறிப்பால் உணர்த்துச்சு அப்படின்னா அது குறிப்பு. அவ்வளவுதான், சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க.
அடுத்தது பாருங்க, குறிப்பு சொற்கள். குறிப்பு சொற்கள் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இது செகண்ட் கான்செப்ட். ஒன்றொழி பொது சொல், விகாரச் சொல், தகுதி வழக்கு சொல், ஆகுபெயர், அன்மொழி தொகை, வினை குறிப்பு சொல், முதற்குறிப்பு சொல், தொகை குறிப்பு சொல் போன்றவை குறிப்பால் பொருள் தரும் சொற்களாம். அதாவது இந்த சொற்கள் எல்லாமே வந்து குறிப்பால பொருள் தரக்கூடிய சொற்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு கீழே ஒன்றொழி பொது சொல் அப்படின்னா என்னன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை மட்டும் நமக்கு எது டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் நம்ம கிளியராக பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒன்றொழி பொது சொல். இது வந்து குறிப்பால பொருள் உணர்த்தக்கூடிய ஒரு சொல் தான். ஒன்றொழி பொது சொல் அப்படின்னா என்னன்னா, ஒரு பாலை நீக்கி மற்றொரு பாலை சுட்டும், அதுதான் என்னன்னா ஒன்றொழி பொது சொல். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பாலை நீக்கி, ஆண் பால் பெண் பால் ரெண்டுத்தையும் சொல்றாங்க அப்படின்னா அதுல ஆண் பாலை நீக்கி பெண் பாலை மட்டும் சொல்லுவாங்க. இல்லைன்னா பெண் பாலை சொல்லி ஆண் பாலை நீக்கிடுவாங்க. அதுதான் ஒரு பாலை நீக்கி மற்ற ஒரு பாலை மட்டும் சுட்டும், அதுதான் என்னன்னா ஒன்றொழி பொது சொல். எக்ஸாம்பிள் பாருங்க, உயர்திணையில் உயர்திணையில எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டின் முன் ஐவர் கோலமிட்டனர். அப்ப ஐவர் அப்படிங்கிறது ஆண் பாலையும் குறிக்கும் பெண் பாலையும் குறிக்கும். ஆனா இந்த இடத்துல வந்து வீட்டின் முன் ஐவர் கோலமிட்டனர் அப்படின்னா யார் கோலமிடுவாங்க? பெண்கள். அப்போ ஒரு பாலை நீக்கி ஒரு பாலை மட்டும் உணர்த்தி சொல்றாங்க, பெண் பாலை மட்டும் உணர்த்துது. அடுத்தது பாருங்க, நாட்டை காக்க ஐவர் போர்க்களம் சென்றனர். இந்த இடத்துல ஐவர் அப்படின்னா உயர்திணையில பெண் பாலையும் குறிக்கும், அதே மாதிரி ஆண் பாலையும் குறிக்கும். ஆனா போர்க்களத்துக்கு யார் போவாங்க? ஆண்கள். அப்போ இந்த இடத்துல பெண் பாலை நீக்கி ஆண் பாலை மட்டும் குறிப்பால உணர்த்தி சொல்லியிருக்காங்க. அதுதான் ஒரு பாலை நீக்கி மற்றொரு பாலை சுட்டுவது ஒன்றொழி பொது சொல். ஒன்றொழி அப்படின்னா என்னன்னா ஒன்றை நீக்கி அப்படின்னு அர்த்தம். ஒரு பாலை நீக்கி அப்படின்றதுதான் ஒன்றொழி. அடுத்தது பாருங்க, அக்ரிணையில சொல்லியிருக்காங்க. அக்ரிணையில எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. முன்னாடி உயர்திணையில எடுத்துக்காட்டு பார்த்தோம், இங்கே அக்ரிணையில எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இம்மாடு வயலில் உழுகிறது. அப்போ வயல்ல உழுவது என்ன மாடா இருக்கும்? காளை மாடு தான் வயல்ல உழும். அப்போ இந்த இடத்துல இரண்டையுமே வந்து சொ பொதுவா இருக்கும், அதாவது ஆண் பெண். அப்போ இந்த இடத்துல வந்து பசுமாட்டை சொல்லாம காளை மாட்டை மட்டும் சொல்றாங்க. ஆண் மாடு காளை மாட்டை குறிப்பா சொல்றாங்க. இம்மாடு வயலில் உழுகிறது. அப்போ இந்த பசுவை நீக்கி காளையை மட்டும் குறிப்பால உணர்த்தி சொல்றாங்க. அதே மாதிரி இங்க பாருங்க, இம்மாடு பால் கறக்கிறது. இந்த இடத்துல பசு மாடு தான் பால் கறக்கும். அப்போ பசுவை வந்து குறிப்பால உணர்த்தி காளை மாட்டை வந்து என்ன பண்ணியிருக்காங்க? நீக்கியிருக்காங்க. ஒன்றை ஒழித்து மற்றொரு பாலை வந்து சுட்டி சொல்வது ஒன்றொழி பொது சொல். நம்ம உயர்திணையிலையும் எடுத்துக்காட்டு பார்த்துட்டோம், அக்ரிணையிலையும் எடுத்துக்காட்டு பார்த்துட்டோம். இங்க பாருங்க, ஒரு பொது சொல் முன்பின் சேர்ந்து வரும் சொல்லின் குறிப்பால் ஆண் பாலையோ பெண் பாலையோ உணர்த்தி வருவது ஒன்றொழி பொது சொல் எனப்படும். குறிப்பால ஒண்ணு ஆண் பாலை உணர்த்தும், இல்லைன்னா பெண் பாலை உணர்த்தும். அதுதான் என்னன்னா ஒன்றொழி பொது சொல். இதெல்லாம் நமக்கு நியூ புக்ல இருக்காது, ஓல்டு புக்ல இருக்கிற இலக்கண பகுதி. ஸோ இலக்கணத்தில் இருக்கிற டாபிக்ஸ் இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம படிச்சுக்கணும். அடுத்தது பாருங்க, இனங்குறித்தல். இனங்குறித்தல் அப்படின்னு என்னன்னு பார்க்க போகிறோம். கதிர்வேல் வெற்றிலை தின்றான். இதில் கதிர்வேல் வெற்றிலை மட்டுமா தின்றான்? அதாவது இனங்குறித்தல் அப்படின்னா என்னன்னா, இனங்குறித்தல் அப்படிங்கிறது ஒரு சொல் அந்த தன் பொருளை குறித்து அதற்கு இனமான பொருளையும் குறிக்கும், அதுதான் இனங்குறித்தல். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு சொல் தன் பொருளையும் குறித்து தனக்கு இனமான பொருளையும் குறித்து வருவது இனங்குறித்தல் எனப்படும். இப்போ எக்ஸாம்பிள பாருங்க, கதிர்வேல் வெற்றிலை தின்றான். கதிர்வேல் வெற்றிலை தின்றான் அப்படின்னா வெற்றிலை மட்டுமா தின்னிருப்பான், அது கூட சுண்ணாம்பு பாக்கு அதெல்லாம் சேர்த்து தான் சாப்பிட்ருப்பான். அப்போ இங்க பாருங்க, வெற்றிலையோடு அதற்கு இனமான பாக்கு சுண்ணாம்பு முதலானவற்றையும் சேர்த்து தின்றான் என பொருள்படுகிறது. அப்போ வெற்றிலை என்ற பொருளை குறிக்காமல் அதற்கு இனமான சுண்ணாம்பு பாக்கு முதலானவற்றையும் சேர்த்து தின்றான் என்று பொருள்படுவதுதான் இனங்குறித்தல். ஒரு பொருளை குறிக்காமல் அந்த பொருளுக்கு இனமான பொருளையும் குறிப்பது அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இனங்குறித்தல். அதே மாதிரி சோறு தின்றான் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. சோறு தின்றான் அப்படின்னா அவன் சோறு மட்டும் தின்னு சாப்பிட்ருக்க மாட்டான். சோத்து சோட் அதாவது சோறுக்கு இனமான குழம்பு, பொரியல், எல்லாத்தையும் வந்து வடை, பாயாசம் அந்த மாதிரி நம்ம எதை எதெல்லாம் சேர்த்து சாப்பிட்றோமோ அதை எல்லாத்தையும் சேர்த்து தான் சாப்பிட்ருப்போம். அப்போது அந்த சோறு அப்படிங்கிற பொருளுக்கு இனமான வேறு பொருள்களையும் குறித்து வருது, அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இனங்குறித்தல். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது பாருங்க, அடுக்கு தொடர். அடுக்கு தொடர் அப்படின்னா என்ன? அசைநிலைக்கும் விரைவு, சினம், மகிழ்ச்சி, அச்சம், துன்பம் முதலிய பொருள் பொருள் நிலைக்கும் செய்யுளில் இசையை நிறைவு செய்வதற்கும் இரண்டு மூன்று நான்கு முறை அடுக்கி வருவதே அடுக்கு தொடர் எனப்படும். அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? அடுக்கு தொடர் அப்படின்னா அடுக்கி வரும். ஸோ இங்க பாருங்க, அன்றே அன்றே அசைநிலை, போ போ விரைவு, எரி எரி சினம், வருக வருக மகிழ்ச்சி, தீ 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 அச்சம். அடுத்தது நொந்தேன் நொந்தேன் அப்படின்னா துன்பம் அல்லது அவலம். அடுத்தது கோடி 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 கோடியே இசை நிறை. இங்கே தான் பார்த்தோம், செய்யுளில் இசையை நிறைவு செய்வதற்கும் வரும். அப்போ இங்கே இசை நிறை. அடுத்தது பாருங்க, நெக்ஸ்ட் இரட்டை கிளவி. இரட்டை கிளவி அப்படின்னா என்னன்னா, இரட்டித்தே நின்று பொருள் உணர்த்தும் சொற்கள் இரட்டித்தே வரும். அதாவது சொற்கள் வந்து இரட்டித்தே வரும், பிரித்தால் பொருள் தராது. அடுத்தது அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவி டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது நம்ம கிளியராக பார்க்கலாம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஜஸ்ட் பார்த்துருவோம். இதனை இரட்டை கிளவி என்பர். அப்போ என்ன சொல்லிட்டாங்க, சொற்கள் வந்து இரட்டித்தே வரும், படப்பட சட சட அப்படின்னு சொற்கள் வந்து சேர்ந்தே வரும், பிரித்தால் பொருள் தராது. இப்போ இந்த படப்பட அப்படின்னு இருக்குன்னா இதை நான் தனியாக எழுதுறேன்னு வச்சுக்கோங்க, பட அப்படின்னு எழுதுறேன். அப்போ இந்த மாதிரி பிரிச்சுட்டா இதுக்கு ஏதாவது பொருள் இருக்கா? இல்லை. அதுதான் என்ன அப்படின்னா இரட்டை கிளவி, பிரித்தால் பொருள் தராது. எடுத்துக்காட்டு பாருங்க, பாவை பாவை படபடவென பேசினாள், கலா கலகலவென சிரித்தாள். அப்போ கலகல இதை நம்ம பிரித்தோம் அப்படின்னா கல, இதில் ஏதாவது பொருள் தருதா? தராது. அதுதான் ஒரு பழமொழி மாதிரி கூட இதை சொல்லுவாங்க பாருங்க, இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை. ஸோ அதான். நெக்ஸ்ட் பாருங்க, அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் உள்ள வேறுபாடு இந்த இடத்துல கிளியரா இருக்கும். அடுக்கு தொடர் சொற்கள் தனித்தனியே நிற்கும். இங்க பாருங்க, தனித்தனியே வரும். அன்றே அன்றே தனித்தனியா இருக்கு. போ போ, எரி எரி, வருக வருக, தீ தீ தீ, நொந்தேன், கோடி கோடி கோடியே, இந்த மாதிரி சொற்கள் வந்து தனித்தனியா வரும். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? இங்க இரட்டை கிளவி பாருங்க, சொற்கள் ஒன்றுபட்டு நிற்கும். நான் முன்ன சொன்னேன் பட பட, இங்க வந்து தனித்தனியா இல்லாம சொற்கள் ஒன்னா இருக்கு. அடுத்தது பிரித்தால் பொருள் தரும். அடுக்கு தொடர் வந்து பிரிச்சா பொருள் தரும். இங்க பாருங்க, போ போ, இதை வந்து நான் பிரிக்கிறேன். அப்போ வெறும் போ அப்படின்னு மட்டும் நான் எழுதுனேன்னா போ அப்படின்னா செல், போ அப்படின்னு அர்த்தம். அப்போ இது வந்து பிரிச்சா ஒரு பொருளை தருது. ஆனா இரட்டை கிளவியை பிரிச்சா பொருள் தருதான்னு பாருங்க. இங்க பாருங்க, பிரித்தால் பொருள் தராது. அதுதான் நான் அங்கேயே சொன்னேன். பட பட அப்படின்னா இதை நான் தனியா எழுதுறேன் அப்படின்னா பட பொருள் தருதா? இல்லை. அதான். அப்போ இரட்டை கிளவியை பிரிச்சா பொருள் தராது. அடுத்தது இரண்டு மூன்று நான்கு முறை அடுக்கி வரும். அடுக்கு தொடர் இரண்டு மூன்று நான்கு முறை அடுக்கி வரும். இங்க பாருங்க, எரி எரி இரண்டு முறை அடுக்கி வந்திருக்கு. தீ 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 மூன்று முறை, கோடி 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 கோடியே நான்கு முறை. இந்த மாதிரி இரண்டு மூன்று நான்கு முறை அடுக்கு தொடர் அடுக்கி வரும். ஆனால் இரட்டை கிளவி இரட்டித்தே மட்டும்தான் வரும், ரெண்டா தான் வருமே தவிர வேற மூன்று நான்கு முறையெல்லாம் வராது. படபட, சட சட, அடுத்தது தட தட, கல கல அப்படின்னு இது ஒரே சொல் இந்த மாதிரி இரட்டித்து தான் வரும். இதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரட்டை கிளவி. அடுத்தது விரைவு, அச்சம், வெகுளி, மகிழ்ச்சி ஆகிய பொருள்கள்ல அடுக்கு தொடர் வரும். அங்கேயே பார்த்தோம். இங்க பாருங்க, விரைவு, சினம், மகிழ்ச்சி, அச்சம், துன்பம், இசைநிலை, அசைநிலை, இதுல எல்லாத்துலயும் அடுக்கு தொடர் வரும். இரட்டை கிளவி எப்படி வருது? இசை, இசை குறிப்பு பண்பு பற்றி வரும். ஸோ இசை குறிப்பு பண்பு பற்றி வருவது இரட்டை கிளவி. இதுதான் அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் உள்ள வேறுபாடு. சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுக்கு தொடர் அப்படின்னா பிரித்தால் பொருள் தரும், இரட்டை கிளவி பிரித்தால் பொருள் தராது. இது வந்து நான்கு மூன்று நான்கு முறை அடுக்கி வரும், இது இரட்டித்தே வரும். அவ்வளோதான். இது தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஸோ புக் பேக் கொஷினையும் பார்த்துருவோம். இளவழகன் வந்தான், இது டேஷ் தொடர். இங்கே எந்த ஒரு விஷயமே வந்து குறிப்பாக சொல்லலை, வெளிப்படையாக தான் இருக்குது. அப்போது வெளிப்படை தொடர். அடுத்தது பாருங்க, மாடு என்னும் சொல் டேஷ் ஆகும். அக்ரிணை பொதுப்பெயர். அக்ரிணை பொதுப்பெயர். மாடு அப்படிங்கிறது அக்ரிணை. அதே மாதிரி காளை பசு, பசு ரெண்டு இருக்கு. ஸோ இது வந்து மாடு அப்படின்னு பொதுவாக தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இது அக்ரிணை பொது பெயர். அடுத்தது மாடு கன்றை ஈன்றது. இத்தொடரில் மாடு என்பது, அப்போ கன்றை ஈ ஈனக்கூடிய மாடு எது? பசு மாடு தான் கன்று போடும். காளை மாடு க கன்று குட்டியை ஈன்றெடுக்காது. ஸோ அதனால பசு என்பது சரியான விடை. அடுத்தது பாருங்க, பொறுத்துக. வெளிப்படை சொற்கள் அப்படின்னா கல் மண். அடுத்தது குறிப்பு சொல் அப்படின்னா சோறு உண்டான். சாரி, குறிப்பு சொல் அப்படிங்கிறது மாடு பால் கறந்தது. அடுத்தது இனங்குறித்தல் அப்படின்னா தான் சோறு உண்டான். நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லும் போதே சொல்லியிருப்பேன். சோறு உண்டான் அப்படின்னா சோறு மட்டும் சாப்பிட்ருக்க மாட்டான், அது கூட சேர்த்து பொரியல், வடை பாயாசம், இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்ருப்பான். அப்போ சோறு அப்படிங்கிற பொருளை குறிக்காமல் அதுக்கு இனமான மற்றதையும் குறித்து வருது. அதுதான் என்னன்னா இனங்குறித்தல். நெக்ஸ்ட்டு நம்ம லெசன் பின்னாடி இருக்கிற புக் பேக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்ப்போம். ஸோ அதே மாதிரி இதுலேயும் பாருங்க, உரிய வேற்றுமை உருபை இணைத்து எழுதுக. இதுல இருந்தும் நமக்கு எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் கேட்டிருக்காங்க. என்னன்றதை பார்க்கலாம் பாருங்க. நான் மனை மழையில் நனைவது பிடிக்கும். நம்ம அப்படியே சொல்லுவோம், எனக்கு மழையில் நனைவது பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போது இந்த இடத்துல கூ அப்படிங்கிற நான்காம் வேற்றுமை உருபு வந்திருக்கு. ஸோ அதுதான் வந்து இங்கே கேட்குறாங்க, வேற்றுமை உருபை இணைத்து எழுதுக. அடுத்தது இங்கே பாருங்க, வேற்றுமை உருபு என்னென்ன? ஐ, ஆல், கூ, இன், அது, கண். ஸோ முதல் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை, இந்த ரெண்டு வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. அடுத்தது பாருங்க, அண்ணன் தம்பி வீடு சென்றனர்னு கொடுத்துருக்காங்க. இப்படி வரக்கூடாது, வீட்டிற்கு சென்றனர் அப்படின்னு வரணும். வீட்டிற்கு சென்றனர் அப்படின்னு வரணும். அப்போ இந்த இடத்துல கூ வந்திருக்கு. கூ அப்படிங்கிறது இங்க பாருங்க, கூ கூ என்பது வேற்றுமை உருபு. இதோ பாருங்க, நான்காம் வேற்றுமை உருபு இந்த இடத்துல வந்திருக்கு. அடுத்தது மாணாக்கர்கள் வட்டமாக உட்கார செய்க. மாணாக்கர்கள் வட்டமாக உட்கார செய்க. அப்போ இந்த இடத்துல மாணாக்கர்களை அப்படின்னு வரணும். மாணாக்கர்களை, அப்போ லை அப்படிங்கிறது மறைஞ்சு வந்திருக்கு, ஐ மறைஞ்சு வந்திருக்கு. ஐ அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருபு. அடுத்தது நான் திருக்குறளில் ஆர்வம் மிகுதி அப்படி சொல்ல மாட்டோம், எனக்கு திருக்குறளில் ஆர்வம் மிகுதி. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்த மாதிரியே தான் கூ அப்படிங்கிற வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி இங்கேயும் கூ. அடுத்தது வேல்விழி திருக்குறள் படித்தாள். இதுல வேல்விழி திருக்குறளை அப்படின்னு வரணும். திருக்குறளை படித்தாள். அப்போ இந்த லை அப்படிங்கிறது ஐ இரண்டாம் வேற்றுமையில வருது. ஸோ திருக்குறளை அப்படின்னு வேற்றுமை உருபு சேர்த்து எழுதணும். அடுத்தது பாருங்க, ஆடு. ஆடு அப்படின்னா என்னது? குட்டி. அடுத்தது மான், மான் குருளை. அடுத்தது கீரி பிள்ளை. சிங்கம், சாரி மான் வந்து கன்று வரும், சிங்கம் குருளை. அடுத்தது கோழி குஞ்சு.
அடுத்தது பிறமொழி சொற்களுக்குரிய தமிழ் சொற்களை எழுதுக. சேத்திரங்கள் தோறும் சென்று விக்கிரங்களை வழிபடுக. சேத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஆலயங்கள். ஆலயங்கள் தோறும் சென்று விக்கிரங்களை வழிபடுக. அடுத்தது இம்மார்க்கத்தில் யாத்திரை செல்லுங்கள். இம்மார்க்கத்தில் அப்படின்னு சொல்லக்கூடாது, இவ்வழியாக, இவ்வழியாக பயணம் செல்லுங்கள். யாத்திரை அப்படின்னா பயணம். அடுத்தது மூணாவது பாருங்க, இந்த ஷர்ட் மிகவும் காஸ்ட்லியானது. ஷர்ட் அப்படின்னா சட்டை தமிழ்ல. அடுத்தது காஸ்ட்லியானது அப்படின்னா என்ன சொல்லுவோம்? விலை மதிப்பானது அல்லது விலை உயர்ந்தது அப்படின்னு சொல்லணும். அடுத்தது நாளை நடக்கவிருக்கும் மேட்சில், இதை அழிச்சிடுறேன். நாளை நடக்கவிருக்கும் மேட்சில் அப்படின்னு சொல்லக்கூடாது, போட்டியில். நாளை நடக்கவிருக்கும் போட்டியில் இந்தியா கண்டிப்பாக வின் செய்யும். வின் செய்யும்னு சொல்லக்கூடாது, வெற்றி அடையும் அல்லது வெற்றி பெறும். வின் செய்யும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இந்த வரணும். அடுத்தது நான் இந்த காலேஜின், காலேஜின் அப்படின்னா நம்ம தமிழ்ல என்ன சொல்லுவோம்? கல்லூரியின், கல்லூரியின் ஓல்டு ஸ்டூடெண்ட். ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னா பழைய, பழைய அப்படின்னு சொல்ல வேணாம், முன்னாள் மாணவன். முன்னாள் மாணவன். ஸோ அவ்வளோதான்ப்பா. இதுதான் பிறமொழி சொல்லக்கூடிய தமிழ் சொல். ஏன்னா இதுவும் நமக்கு சிலபஸில் இருக்குது, அதனால தான் வந்து இதையும் நான் வந்து சொன்னேன். அடுத்தது பாருங்க, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இணையான தமிழ் பழமொழிகளை அறிக. இதுவும் படிச்சுக்கலாம். Money makes money many things, பணம் பத்தும் செய்யும். ஈகிள் don't catch flies, புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. ஓல்ட் is gold, காலம் பொன் போன்றது. Prevention is better than cure, வருமுன் காப்பதே சிறந்தது. Slow and steady wins the race, முயற்சி திருவினையாக்கும். ஜஸ்ட் ஒரு ரீட் ரீட் விட்டுக்கோங்க. அடுத்தது அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோவில் நம்ம மூன்றாவது இயலில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியை கம்ப்ளீட் பண்ணிட்டோம், பொது இலக்கணம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஃபோர்த் லெசனில் என்ன இலக்கண பகுதி இருக்கோ அதை நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். புரிஞ்சிருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் ஒரு தம்ஸ் அப் மட்டும் போட்டுருங்க. Thank you.